வடகாடு அணியினர்கள் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று பந்து வீசுவதாக அறிவித்துள்ளனர். இந்த ஆட்டத்துக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்கள் ஐந்து.
வாங்க வீரகுமார் உட்காருங்க, பேய்க்கிருப்பான். வீரகுமார் என்ன கம்மியா கம்மியா நீங்க அல்ல.
குள்ளப்பந்து அணியினர் கமிட்டியில் இருந்த கொண்ட பேட்டை கொண்டு வந்து திரும்பி தருவாங்க.
நீ பாலாஜி நீங்களாச்சும் வாங்க. செல்லு எடுத்து கீழே வைங்க. இந்த எம்டி செல்லு மட்டும் எடுத்துக்கிறேன், எல்லாம் மத்தெல்லாம் கீழே வைங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் கவனக்குறைவால் ஒரு ஓட்டம், இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி, இரண்டு ஓட்டம் முடிவு நிறைவு செய்யப்படுகிறது. சிறப்பு சிறப்பு அடிக்கப்பட்ட பந்து நான்கு கடப்பதற்கு வாய்ப்பு. அங்கே உள்ள தடுப்பாளர் துரத்தி சென்றுள்ள நான்கு எல்லைப்பணி நான்கு நான்கு கடந்தது. சிறப்பான ஒரு மட்டை வீச்சு.
அது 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 நம்ம கிரவுண்டு மெயின் வச்சுட்டா இருக்கு.
சிறப்பு அடிக்க முற்பட்டால் மற்ற ஏமாற்றி எந்த ஒரு ஓட்டையும் விட்டுக் கொடுக்கல. சிறப்பான ஒரு பந்து வீச்சு. வடகாடு அணியினர் முதல் பந்தை நான்கு விட்டுக் கொடுத்தாலும் அடுத்த பந்துகளை சிறப்பாக வீசிக் கொண்டிருக்கிறார் வடகாடு அணியின் பந்து வீச்சாளர். சிறப்பு அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தட்டுப்பாளர் செய்து கரண்குமார் விக்கெட். ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்யப்படுகிறது.
வெயிட் பண்ணுங்க, வாங்கி நீங்கள் சொல்லுங்கள். வச்சு வாங்க கொடுக்க அவங்க நம்மளும் கட்டணும். எப்படி இருந்தாலும் நான் கட்டிட்டு இருக்கேன். என்ன கட்டினாலும் வந்தாலும் நான் அன்றைக்கி ஆயிரம் ரூபா போட்டு விட்ருக்கேன். அந்த ஆயிரம் ரூபா நான் ரொட்டேஷன் பண்ண முடியாது. அன்றைக்கி ஆயிரம் ரூபா போட்டு விட்டேன். அவ்வளோதான். ஆ இவங்க எதிர்பார்த்தாலும் மேட்ச் என்ட்ரு பண்ண முடியாது. இடையில மேட்ச் என்ட்ரு பண்ணல ரெண்டு வாரமா விட்டுட்டேன். நீங்கள் என்ன என்னோட திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ட்ரு பண்ணலன்னு. இந்த எனக்கு ஃபோன் எடுத்து கேட்குறத அந்த நம்பரை டைப் பண்ணி எடுத்து கேட்டேன், என்னடா என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னு டீம் அப்படின்னு சொன்னாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ரன் வாய்ப்பு. ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்படுகிறது. இத்துடன் ஒரு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் சித்தங்காடு அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளை பெற்று சிறப்பான ஒரு பந்து வீச்சு, எந்த ஒரு ஓட்டம் விட்டுக் கொடுக்கவில்லை. சிறப்பாக வீசப்பட்ட பந்து எந்த ஒரு ஓட்டம் விட்டுக் கொடுக்கவில்லை. அடுத்தடுத்த பந்துகளை சிறப்பாக வீசிக்கொண்டிருக்கிறார் வடகாடு அணியின் பந்து வீச்சாளர் பாலாஜி.
அதே மாதிரி நானும் அடிக்கிறேன். லைன் பார்த்து கேஸ் சிக்ஸ் தான் இப்படி தள்ளி விட்டுருவாங்க. அவர் அடிக்கிறாரு லைன் இதெல்லாம் இல்லை. வீட்டு தொலைஞ்சிருக்கு வீட்டுக்கு போகணும். விரல குத்தி விட்டுருவாங்க. அட இதானே திருச்சிராமலுக்கு பக்கத்துல அந்த கண்ணே
சிறப்பாக ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆறு ஓட்டங்களை பெற்றுத் தந்துள்ளார். அங்கே இளைஞர் அவர்கள் அந்த பந்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலாஜி பாலு.
ஆறு நான்குகளாகவும் ரன்களை மாற்றிக் கொண்டுள்ளனர் சித்தாங்காடு இந்தியன் ஐசிசி அணியினர்கள். வடகாடு ஈகிள் ஸ்டார் அணியின் பாலாஜி தனது இலக்கிலிருந்து சிட்டாங்காடு அணியின் ஆட்டையாளருக்கு
என்னோட ஆண்டவர்லாம் எனக்கு வந்து ஒன்றரை அடிச்சாங்க கண்ணா
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்ன நிகழும்? நான்கு நான்கு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்துள்ளார். இத்துடன் இந்த ஓவர் நிறைவு வந்துள்ளது. பந்து வீச்சாளர்
அதான் பிளிப்பு நாற்பது ரூபா ஏன் டிஎல் விடுறோம்.
அதான் பார்த்தேன் போடுவோன்னு.
உட்காந்துருக்கிறேன்.
என்னம்மா? சரி போடு, நான் இந்த வரும்போது அக்கௌண்ட்டில் பணம் எடுத்துட்டு வரேன்.
அவன் அவன் அவனுக்கு அவன் தான் அப்பவே ஓய்வு அறிவித்தான்.
கணக்கு போட்டு கொண்டு வா கடைக்கு.
தேர்தல் ஓய்வு அறிவித்தாங்களா அவன்?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா எடுக்கலாம்.
ஆ, அவன் இல்லை,
ஆமாம் ஆ
அவன் இல்லை.
ஆமாம் ஆமாம், அதில் பத்தாயிரம் ரூபா இருக்கும், ஒம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்கும்.
மறுபடியும் போட்டு அஞ்சு அஞ்சு ரூபா போட்டு பாரு. அஞ்சு ரூபா போட்டு வந்துச்சுன்னா அவன் இது அது ஏதோ மறுபடியும் நாளைக்கு தான்
ஆட்டுக்குட்டி ஆடு, ஆட்டுக்குட்டி காசு அது கோயிலுக்கு.
அதுக்கே அவன் ஓரக்கட்டி ரசிகரை தானே உட்கார வச்சிருந்தேன்.
போட்டு பாரு. அஞ்சு ரூபா
நான் குறைச்சி போடுவேன் மண்ணு
இல்லைம்மா இல்லைம்மா, வேணா அது இப்போதைக்கு எடுத்துக்க. அப்புறம் இப்போதைக்கு மல்லிப்பூ கணக்கு போட்டு ரொம்ப எடுத்துக்க, மீதி அந்த அக்கௌண்ட்டில் எடுத்துட்டு போவோம்.
ஆ இது போடு, நான்
அது எப்படி இருந்தாலும் நான் ஒன்று தானே.
இளைஞர்களுக்கு
பத்து ரூபா ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டு வா, அதை பத்து ரூபா ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டு வா.
நான் அக்கௌண்ட் உனக்கு மாற்றி.
சரிம்மா.
விக்கெட், முதல் விக்கெட் வீழ்த்தப்பட்டுள்ளது. சித்தாங்காடு அணியின் முதல் விக்கெட். வடகாடு அணியின் சிறந்த பந்து வீச்சாளர் தான் வீசிய முதல் ஓவர்களில் எட்டு ரன்களை விட்டுக் கொடுத்தாலும் இரண்டாவது ஓவரில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார் வடகாடு ஈகிள் ஸ்டார் அணியின் பந்து வீச்சாளர். சிறப்பானதொரு போட்டி. எம் பிரபோஸ் கேம்சிங்கை
நம்ம வந்து பேசிக்கலாம்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை. தான் வீசிய பந்துகளை சிறப்பாக வடகாடு அணியின் பந்து வீச்சாளர் வீசிக்கொண்டுள்ளார்.
அடுத்த மேட்ச்சு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா அடினே கை. நீ பா பாருலான்னு
ஆஃப் திசையிலே தட்டிவிடப்பட்டு என்ன நிகழும் என்று பார்ப்போம்.
நமக்கும்
ஒரு ஓட்டம், விரைவானதொரு ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
போயிட்டு நீ பேசாம இரு. ஆள்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலைக்கெல்லாம் சொல்லலண்ணா, வேணாம், நீ இரு.
இவர் ஒண்ணு இவர் ஒண்ணு அவன் சும்மா பவுலிங் போட்டு ஒரு கேட்ச் ஆடா நேத்து நான் தான் போட சொன்னேன், வாயில நல்லா வந்துடும்.
வேண்டாம், பார்த்துக்கலாம். சரியா?
அப்புறம் போட சொல்லு போட சொல்லு போட்டு பார்ப்போம்னே.
அப்படிலாம் கிடையாதுடா தம்பி. என்ன
நீ அடிச்ச, நீ எங்க அடிச்சாங்க?
புரிஞ்சுக்க
நான் சொல்ற பத்து சொல்ல சொல்ல மாட்டேன். அடிச்சதை மட்டும் அவங்க வச்சுக்கிறிய.
ஏன்னா அந்த இதை வெட்டி போட ஏதோ பந்து கண்ணு கண்ணு அடிக்குது, உள்ள அடிக்குது, என்ன பண்ணுறது? படுத்து போயா வேணாங்கிறேன், வர்றேங்கிறேன்.
ஆஃப் திசையிலே தட்டிவிடப்பட்டு
வந்தாலும் விளாட வேணா, சும்மா வேடிக்கை பார்த்து போகணும்.
எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை. சிறப்பானதொரு பந்து வீச்சு.
அவன்
எங்களுக்கு மூன்றாம் பரிசு ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்குபவர் எஸ் ரக்ஷிதா எஸ் நிகிதரன், கொத்தமங்கலம் மேற்கு.
நாளைக்கு சிங்கப்பூர் போகிறேன்.
வேலைக்கு போனா கூட பரவாயில்ல, படிக்கிறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம்
சிறப்பாக வீசப்பட்ட பந்து எந்த ஒரு விரைவானதொரு விரைவானதொரு ஓட்டம் ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த ஓவர் நிறைவு வந்துள்ளது. ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. அணியின் நான்காவது ஓவர்.
ஷூ லேஸ் இப்படி விட்டு கட்டுறது ஓகேவா இல்லை வேற மாதிரி விடுவாங்க? இது என்ன
சிறப்பானதொரு பந்து வீச்சு, எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை.
எட்நூறுவா எழுநூத்தம்பது அழைச்சே ஒன்றும் பண்ண முடியாது.
ஆஃப் திசையிலே தட்டிவிடப்பட்டு ஒரு ஓட்டம்
கார்த்தி நகர் வரவனுக்கு
ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
அது யாரு வேட்டை யாருக்கும் பந்து போட்டுருக்காங்க யாருக்கு?
இந்த மாபெரும் தொடர் கிரிக்கெட் போட்டிக்கு சுழல் கோப்பை வழங்குபவர்கள் கொத்தமங்கலம் இளைய தளபதி நண்பர்கள்.
மேட்சை முன்னாடியே புக் பண்ணாங்கல்ல, இந்த நேரத்தில் என்ன நடக்கும்? இந்த மாதிரி பேசினா எனக்கு கடுப்பு இல்லை. இந்த புண்டாமனை புண்டாமனை இறங்காம பார்க்கலாம். கடுப்பு இல்லை, ஆளா புண்டை ஊம்புற ஆளா புண்டை பாரு, லூசு புண்டை மாதிரி பண்ணிட்டு
மேட்ச் எப்படி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி பாப்போங்கிறாரு.
ஸ்ட்ரெயிட் திசையிலே அடிக்கப்பட்டு
புண்டை பாரு, படம் என்ன புளிச்ச பாரு.
ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. வடகாடு அணியின் பந்து வீச்சாளர் சுட்டாங்காடு அணியின் மட்டையாளருக்கு
அடிச்சுக்குவாப்ல, இறங்குனதுக்கு அப்புறம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா என்ன பண்ணுவோம், செகண்ட் ஹாஃப்னா என்ன பண்ணுவோம், அதை பற்றி பேசு ஃபர்ஸ்ட். அப்போ விக்கெட் விழுந்துருமா? ஃபர்ஸ்ட் போன அவுட் ஆயிடுவாங்களா?
சிறப்பானதொரு பந்து வீச்சு, எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை. நல்லதொரு பந்து வீச்சு வடகாடு அணியின் பந்து வீச்சாளர்.
உன்னைய போட்டு புலந்தாண்டா சரியா வரும்.
நான் தானே உன்னை என்ன கேக்குறேன்?
எங்க நேரம் போகும்போது அங்கனே வந்து ஆளை மாட்டி விட்டு வந்தேன் எனக்கு ஏதாவது பேசணும். வாங்க இங்கே தாங்க போனேன்.
தான் வீசிய இந்த பந்தை ஒரு அகலப்பந்தின் மேலாக ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்துள்ளார்.
சரி, நீங்கள் முதல்ல கிளம்புனீங்களா?
இல்ல இல்ல, இது முடி ஒரு போய் அரசர் பிள்ளை போய் முடி வெட்டிட்டு அங்க குளம் இருக்குல்ல, அவர் அங்கதான் போவாரு.
அது
அங்க வர வழியில குளம் இருக்கு, அங்க குளிச்சுட்டு
அண்ணே ஒரு வாட்டி ஏன் வண்டி எடுத்துட்டு போனானே முடி வெட்டுறது கரசரப்பட்டிக்கு. அவசரா சார் நான் கொஞ்சம் இல்லை சார் நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாரு, முடி வெட்டிக்கிறேன். அவங்க அங்கே ஆஃபீஸர்னு போய் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு.
ஆறு ஆறு ஓட்டத்தினை
சரியான சிக்ஸ் ஹைட்டு கூட லாங்.
ஆறு
போயிட்டு வந்துடலாம்.
ஏய் ரகு வர வேண்டியது.
நான்கு நான்கு ஓட்டத்தை பெற்று தந்துள்ளார். சிறப்பானதொரு அடி. முதல் பந்தில் ஒரு ஆறு, அடுத்த பந்தில் ஒரு நான்கு.
வைங்க வைங்க.
வேகம்லாம் டேய், ரெண்டு பேருக்கு இடையில ரெண்டு நாளா போகுது. இங்கே வரும்போது மூவ் பண்ணாங்க போங்க.
ம் ம்
ஆறு. அங்கே இளநிலவர்கள் அந்த பந்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பானதொரு பந்து வீச்சு, எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை
இதைத்தான் முதல்ல சொன்னது. முதல்ல ரகு வந்திருந்தா மூணு மேட்ச்சு
தனது இலக்கில் இருந்து.
டெய்லி விளாண்டுருக்காப்புல, அவட்ட கொடுக்காம என்ன இதுன்ட்டு இந்தா முடிஞ்சு மேட்ச்சு.
விக்கெட் வீழ்த்தப்பட்டுள்ளது.
இந்த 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 ஒரு பால் சிக்ஸு போனாலும் பரவாயில்ல, அது முதல்ல போட்டிருப்பாப்புல. இல்லை அதுக்கு ப்ரானே போட்டு கிளம்பேன்.
அவன் கீப்பர் நிற்கணும், ஸ்ட்ரைட்டாக வரணும்.
ஸ்ட்ரெயிட் வரணும்.
ஒரு ஓவர் நிற்கணும்.
அப்புறம் இல்லை கொஞ்சம் சுற்றி வர வேண்டியது, ஸ்ட்ரெயிட் வர வேண்டியது.
லாஸ்ட் பால் நின்றுருக்கணும். இவன் இப்படி பண்ணுவேன்னு யாருக்கும் தெரியும்.
ம் ம் வீரகுமார் உள்ளே உள்ளே கொண்ட குத்துறாப்புல. அவர் ஸ்ட்ரெயிட்டாக நல்லா அடிக்கிறாப்புல. மூணு பாலுமே உள்ளே.
அவரே ரெஸ்ட் எடுக்க வந்தார் குட்டியான கெஸ்ட் வச்சிருக்கியா?
ஒரு பால் ஒரு பால் வைங்க, ஒன்றுக்கு ஒன்று வைங்க. அவ்வளோதான் பவுலிங் பவுலிங். ஏய் ஒன்று ஒன்று அவ்வளோதான் பவுலிங்.
ஆஃப் திசையை தட்டிவிடப்பட்டு ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
மேட்ச் முடிஞ்சு. அடிக்கலாம்.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவுக்கு வந்துள்ளது. ஐந்து ஓவர்.
நீ அப்புறம் பரவாயில்ல, வந்துருக்கேன், ஊருக்கு போயிட்டேன்.
இங்கே
சிறப்பானதொரு பந்து வீச்சு, எந்த ஒரு ஓட்டத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை.
பிளேஸ் பார்க்காத, பந்த பாரு.
லெக் திசையிலே தட்டிவிடப்பட்டு ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
விளாண்டா விளாண்டா டேய்.
நல்லா பாஸ்டாவே ஆடுங்க ரெண்டு பேரும். அஞ்சு ஓவர். பத்து ரன் ஓட்டுங்களா டேய்.
கிரவுண்ட்ல மறிக்கவே மாட்டாப்புல.
டேய் வேண்டாமடா.
அங்கே மறிப்பாப்புல, இங்கே மறி.
நல்லா பாஸ்டாவே ஆடுங்க பவர் பிளே.
டேய் எதுவும் சொல்லாதீங்கடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன்டா இப்படி?
ஓ.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் விக்கெட் வீழ்த்தப்பட்டுள்ளது.